நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்திகள்.
இன்று விசாரணைக்கு வரும் கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு. ஈஸ்டர் தாக்குதலில் பிரதான சூத்திரதாரி யார் தெரியுமா? தமிழக மீனவர்கள் 14 பேர் கைது. லஞ்சம் கோரிய போலீஸ் உத்தியோகத்தர்கள் மூவர் கைது. மனைவியின் முறைப்பாட்டால் சடலமாக மீட்கப்பட்ட கணவன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
இன்று விசாரணைக்கு வரும் கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள 9 சந்தேக நபர்கள் தொடர்பான வழக்கை இன்று ஸ்கைப் தொழில்நுட்பம் மூலம் அழைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு கொழும்பு தலைமையக நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டுள்ளார். குறித்த உத்தரவை தலைமை நீதிபதி நீதிமன்றத்தின் பதிவாளருக்கு பிறப்பித்துள்ளார். அதற்கமைய நீதிமன்ற பதிவகம் இது தொடர்பில் சிறை அதிகாரிகளுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்யுமாறு அறிவுறுத்தியுள்ளது. மேற்படி சந்தேக நபர்கள் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரும் போது ஏற்படக்கூடிய பாதுகாப்பு இன்மையை கருத்தில் கொண்டு நீதவான் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால் உள்ள சூத்திரதாரி யார் தெரியுமா என்பதை தாம் அறிந்ததாகவும் ஜனாதிபதி மற்றும் உயர் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு இது குறித்து அறிவிப்பதாகவும் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை கண்டியில் உள்ள மல்வத்து மற்றும் அஸ்கிரி மகாநாயக்க தேரர்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழக மீனவர்கள் 14 பேர் கைது. தமிழகத்தைச் சேர்ந்த மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடிக்கும் நடவடிக்கைகளால் இலங்கை கடற்படையினரால் அவர்கள் சிறைப்பிடிக்கும் சம்பவம் தொடர்ந்து நடந்து வருவதாக தமிழக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்நிலையில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி பாம்பன் மீனவர்கள் 14 பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளதாகவும் மீனவர்கள் விசைப்படகையும் பறிமுதல் செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இலங்கை மன்னார் தெற்கு கடற்பரப்பில் மீன் பிடித்ததாக கூறி இந்த கைது சம்பவம் இடம்பெற்றுள்ளது. முதற்கட்ட விசாரணைகளுக்கு பின்னர் மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் அவர்கள் ஒப்படைக்க உள்ளனர். அவர்கள் 14 பேரும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட உள்ளனர். லஞ்சம் கோரிய போலீஸ் உத்தியோகத்தர்கள் மூவர் கைது. வெளிநாட்டு சிகரெட்டுகளுக்காக அசிரிய நாட்டு பெண்ணிடம் லஞ்சம் கோரிய குற்றச்சாட்டில் கள்ளுப்பட்டி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி வரும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு சிகரெட்டுகள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்காக குறித்த அசிரியா சுற்றுலா பிரியானிடம் 50,000 ரூபாய் லஞ்சம் கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைதானவர்களில் ஒருவர் சார்ஜன் மற்றும் 2 கான்ஸ்டபிள் உள்ளடங்குவதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவிக்கின்றது. ஹட்டன் டிப்போவுக்கு சொந்தமான நாவலப்பிட்டியிலிருந்து கினிகந்ததேனை ஊடாக ஹட்டனுக்கு பயணிகளை ஏற்றிச் செல்லும் அரச பேருந்து ஒன்றில் நடத்துனர் தமிழ் பாடசாலை மாணவர்களை பலவந்தமாக பேருந்தில் இருந்து வெளியேறுமாறு பணித்த சம்பவம் ஒன்று நேற்று காலை இடம்பெற்றுள்ளது.
ஹட்டன் கல்வி வலயத்துக்குட்பட்ட கினிகந்தனை கட்டவளை விக்னேஸ்வரா கல்லூரியில் கல்வி பயிலும் மாணவர்களான இவர்களை பேருந்து நடத்துனர் பேருந்திலிருந்து வெளியேறுமாறு கூறியுள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கு என்று இலங்கை போக்குவரத்து சபையின் ஊடாக வழங்கப்படும் பருவச்சீட்டு வைத்திருக்கும் மாணவர்களை பேருந்திலிருந்து வெளியேறுமாறு நடத்துனர் தொடர்ந்து வலியுறுத்தியதாக மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். இது அரச பேருந்து, நடத்துனரின் சொந்த பேருந்து அல்ல. பாடசாலை மாணவர்களாகிய நாங்கள் பணம் செலுத்தி பருவச்சீட்டை பெற்றுள்ளோம். எங்களால் பேருந்தை விட்டு வெளியேற முடியாது என்று மாணவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அதற்கு பதிலளித்த பேருந்து நடத்துனர், ஆம், இது என்னுடைய பேருந்து, நீங்கள் அனைவரும் பேருந்தை விட்டு இறங்குங்கள் என்று கூறும் காணொளி ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக அந்த காணொளியை மத்திய மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ஸ்ரீதரன், தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளார். தொடர்பாக ஹட்டன் டிப்போவின் முகாமையாளர்
போது இது தொடர்பான சட்ட நடவடிக்கை எடுப்பதாக அவர் உறுதியளித்துள்ளார்.